பணியில் தனியாருக்கு கொடுக்கிற தமிழ்நாட்டினுடைய அரசினுடைய முடிவு இந்த அவலங்களுக்கெல்லாம் அடிப்படையானது. அதை அரசு, தமிழக அரசு கைவிடணும். தூய்மை பணியை தனியார் கொடுப்ப தனியார் நிறுவனங்களுக்கு கொடுப்பது என்பது நகரங்களினுடைய தூய்மையையும் பாழாக்கும், நகரங்களில் வசிக்கிற மக்களினுடைய சுகாதாரத்தையும் பாழாக்கும். இதுல கூடுதலான பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப Madurai மாநகராட்சியினுடைய தூய்மை பணியை மேற்கொள்ள ஒரு தனியார் நிறுவனத்துக்கு டெண்டர் கொடுக்கிறது. அந்த ஒப்பந்தத்தை ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டு அந்த ஒப்பந்தத்தை தீர்மானிப்பது Madurai மாநகராட்சி அல்ல, சென்னையினுடைய நகர நகராட்சியினுடைய தலைமைச் செயலர். இப்ப இயல்பா என்ன பிரச்சனை வருதுன்னா, இந்த ஒப்பந்தத்தை எடுக்கிற எந்த நிறுவனமும் அந்த மாநகராட்சியுடைய எந்த அதிகாரிக்கும் அதிகாரியுடைய குரலுக்கும் செவிசாய்க்கிறதில்லை. ஏன்னா நாங்க டெண்டரை வந்து சென்னையில் எடுத்துட்டு வந்துட்டோம். எனவே இங்க இருக்கிற வட்ட வட்டம் அல்லது வந்து பகுதி ஜோன் அளவுல அல்லது ஆணையர் அளவுல இருக்கிற அதிகாரிகள் சொல்வதை கூட அந்த தனியார் நிறுவனம் வந்து கேட்பதில்லை. எனவே இரண்டு பிரச்சனைகள் வந்து வந்து சேருது. எனவே வந்து இந்த அவலம் தீர்க்கப்பட வேண்டும். அதற்கு அடிப்படை வந்து தூய்மை பணியை தனியாருக்கு விடுவது என்ற தமிழக அரசினுடைய கொள்கை மிக அடிப்படையானது, அதை கைவிடப்பட வேண்டும் என்பதை முதல்ல சொல்லிக்கிறேன்.